Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையாக ஒரு இளநீர் பாயசம். இதுக்கு தேவையான அளவுக்கு அரை லிட்டர் க்ரீம் மில்க், அதாவது திக்காக இருக்கிற பால் வாங்கி நல்லா காய்ச்சி வச்சுட்டுருக்கேன். இதுக்கு பார்த்திங்கனாக்கா நமக்கு தேவையான இளநீர் 2 எடுத்து வச்சுட்டுருக்கேன், நல்லா வழுவழுன்னு இருக்கிற மாதிரி. இந்த இளநீர் பாயாசத்துக்கு தேவையான வெல்லம் நல்லா தூள் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த வெல்லம் தான் நான் பயன்படுத்துகிறேன், சர்க்கரை பயன்படுத்தலை. இதுக்கு தேவையான முந்திரியும் திராட்சையும் ஏலக்காய் ஏற்கனவே பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது இந்த முந்திரி திராட்சையை நல்லா வந்து நெய் விட்டு மணக்க மணக்க வறுத்து எடுத்துக்கலாம். இந்த முந்திரி திராட்சை கூட பார்த்திங்கனாக்கா நறுக்குன இளம் பதமாக இருக்கிற கொஞ்சம் தேங்காவையும் போட்டு வணக்கி எடுத்து வச்சுருவோம். இளநீர் பாயசத்துக்கு இந்த மாதிரி தான். இப்போ இந்த மாதிரி வணக்கி எடுத்து வச்சுட்டு கடைசி ஸ்டேஜில் தான் நம்ம கொட்டி எடுக்க போகிறோம் இல்லையா? இப்போது நான் இந்த இளநீர் பாயசத்துக்கு மேக்ஸிமம் பால் மட்டும்தான் பயன்படுத்துது, மில்க் மேடு பயன்படுத்தலை. மில்க் மேடு இல்லாமலே நமக்கு வந்து நல்ல ஒரு கிரேவி, நல்ல திக்னஸ் கிடைக்குது நமக்கு. பாயச பதம் பக்கவாக இருக்குது, சூப்பரான டேஸ்ட்டாகவும் இருக்குது, அவ்வளவு சூப்பராக இருக்குது. பாருங்கள், முந்திரி திராட்சை வணக்கியாச்சு. இப்போது அந்த இளம் பதமாக இருக்கிற கொஞ்சம் தேங்காவையும் வணக்கி எடுத்து வச்சுக்குவோம். இந்த தேங்காய் ஏன்னா அது சாப்பிடும்போது பார்த்திங்கனாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கடிச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, செம்ம சூப்பராகவும் இருக்குது. இதுவும் சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன், வெறும் பால் மட்டும் பயன்படுத்தி. இப்போ இது நம்ம வணக்கி எடுத்து வச்சிருவோம். அந்த 2 இளநீர் எடுத்து வச்சோம் இல்லையா, இளநீரை எடுத்து உடச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து அந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப வழுவழுன்னு தான் இருக்கும். நம்ம இப்படி கையில் பண்ணோம்னாவே வந்துடும் பாருங்கள். அந்த வழுவழுன்னு இருக்கிற அந்த தேங்காவை எடுத்து இன்னொரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். இது ரொம்ப நீள் நீளமாக விடாமல் ஓரளவுக்கு நறுக்கியோ அல்ல பிசைஞ்சியோ வந்து எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு இளநீ தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா மைய, அதாவது கொஞ்சம் கொரகொரப்பான்ற ஸ்டேஜ் நம்ம அடிக்கும் போதே பார்த்திங்கன்னா சிலது வந்து தேங்காய் வந்து தட்டு போடும். பரவாயில்லை, தட்டுப்பட்டாலும் பரவாயில்லைன்ற மாதிரி நம்ம முழு முழுன்னு அடித்து எடுத்துடலாம். தட்டுப்படுற தேங்காய் அப்படியே இருக்கட்டும். அந்த அடித்து எடுத்த தேங்காய் விழுதை எடுத்து நல்லா கொதிக்க வச்சு ஓரளவுக்கு லேசாக, அதாவது இளம் பதத்தில் இளம் சூட்டில் இருக்கிற அந்த பாலில் நம்ம கொட்டிடுறோம். கொட்டிட்டு அப்படியே கலரிடலாம். கலரிட்டோமா, கலர்னதுக்கப்புறமா இது வந்து அப்படியே லேசாக, அதாவது கொதிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கொதிக்கலைன்னா கூட இளம் சூட்டில் இருக்கட்டும், அதாவது சிம்மில் வந்து பால் அப்படியே வெந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். தேங்காவும் அப்படியே மேலே மேலே. இப்போது அந்த வெல்லம் உடச்சி எடுத்த வெல்லம் இருக்கும் இல்லையா, இந்த வெல்லத்தில் வந்து கல் மண் சில நேரத்தில் கல் கடிச்சிரும் நமக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுனால தான் தண்ணியை ஊற்றி ஒரு அடுப்பில் நல்லா கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வைக்கும்போது பார்த்திங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிடும். கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம ஃபில்ட்ரு பண்ணி அதை எடுத்து ஊற்றிக்கலாம். இல்லாட்டி இதில் வந்து அந்த கல் மண் இருக்கும், இல்லாட்டி அந்த கரும்பு சக்கைகள் இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று தட்டு போடும் பல்லில். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுனால தான் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்போது அந்த நல்லா ட்ரை பண்ணி தேங்காய் பால், அதாவது இளநியோட கொதிக்க வச்ச அந்த பாலில் இந்த பாகு பதத்துக்கு இருக்கிற வெல்லத்தை அப்படியே கொட்டி, அதாவது ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மேலே கீழே கிளறி விட்டுட்டு செம்ம சூப்பராக இருக்குது. நிஜமாகவே வாய் ஊறுற அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளவு டேஸ்ட்டு ப்ளஸ் திக்னஸ் நமக்கு கிடைக்குது. மில்க் மேட் யூஸ் பண்ண வேண்டாம். இளநீ எந்த அளவுக்கு இளநியவே மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்திக்கலாம்.
நான் என்ன
பாருங்கள், பயன்படுத்தியாச்சு. இந்த சீட்ஸ், துளசி விதைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சீட்ஸை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்து போட்டேன். போட்டு நல்லா கலரியாச்சு. கலரிட்டு இப்போ நான் வந்து மேலாப்பில் வந்து இப்போ ஏலக்காய் பொடி அப்படியே தூவிடுங்க. ஏலக்காய் பொடியை தூவிட்டு அப்படியே அந்த ஏற்கனவே வறுத்து நெய்யில் மணக்க மணக்க வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் எடுத்து அப்படியே கொட்டிட்டு சாப்பிட்டு பாருங்கள். என்ன மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது இந்த இளநீர் பாயாசம். CHINNAKKA SAMAYAL செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். சாப்பிட்டு பார்த்தா நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிட்டு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க.